வணக்கம், இது ஜீவா டுடே. இன்றைக்கு நாம் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு எஸ் எஸ் பாலாஜி அவர்களிடம் பேச போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ மாலை ஆறு மணிக்கு மேலாகிவிட்டது. இந்நேரம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாதி தொகுதிகளுக்காவது முடிவு தெரிந்திருக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு மக்களுக்கு இருக்கிறது. ஆனா இந்த தேர்தலை பொறுத்தவரை வினோதமாக இருக்கிறது. ஏன் முடிவுகளை அறிவிப்பதில் இவ்வளவு தாமதம் என்று. இன்னொரு புறம் பாத்தீங்கன்னா கடந்த நான்கு ஐந்து மணி நேரமாக அந்த எண்ணிக்கையில் பெரிய மாற்றங்கள் இல்லை, அதே எண்ணிக்கை நீடித்துக் கொண்டே இருக்கிறது. இது நிறைய சந்தேகங்களை கிளப்பி இருக்கிறது. உங்களுடைய பார்வை எப்படி இருக்கு? நிறைய தேர்தல்களை களத்துல இருந்து பார்த்திருக்கீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இல்ல, இப்ப வட மாநிலங்கள்ல என்ன அங்க நிலவரம் என்னன்னு தெரியல. இப்ப இங்க நம்ம களத்துல பொறுத்த வரைக்கும் வந்து தேர்தல் எண்ணிக்கை வந்து சுமூகமா தான் போயிட்டு இருக்கு, எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஆனா என்னன்னா, இப்ப இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் கடந்த தேர்தலை விட இந்த தேர்தலில் வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து பேசப்பட்டிருக்கு. ஒரு சில விஷயங்களை பற்றிய புரிதல் வந்து எல்லாருக்குமே ஏற்பட்டிருக்கிறது. அது வந்து வாக்காளர்களாக இருந்தாலும் சரி, இல்ல வாக்காளர்களை வாக்காளர்களோடு சேர்த்து ஓரளவுக்கு வந்து லேர்னட் பர்சன் சொல்றோம் இல்லையா, கற்றறிந்தவர்கள்னு சொல்றோம் இல்லையா, அவங்களுக்கே தெரியாத பல விஷயங்கள் பற்றியெல்லாம் இந்த தேர்தலில் வந்து பேசப்பட்டிருக்கிறது. இப்ப அதனால என்னன்னா அந்த அந்த அவேர்னஸ் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கு. இன்றைக்கு இந்த இந்த அளவுக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சி வந்து வீழ்த்துவதற்கான ஒரு நிலை ஏற்பட்டதற்கே காரணம் தேர்தல் தொடர்பான விழிப்புணர்வு ஏற்பட்டதுன்னு தான் பாக்குறேன். நீங்க அதனால இன்றைக்கு வந்து வட முதல்ல எல்லாம் வந்து ஏதோ ஒண்ணு எடுத்து காட்டுறது, மிஷினை காட்டுறது, அந்த கண்ட்ரோல் யூனிட்டை காட்டுறது, போறதுன்னு சீக்கிரமா முடிச்சுக்கிடுச்சு பண்ற சூழல் இருந்திருக்கலாம். இப்ப இங்க கூட பாத்தீங்கன்னா இப்ப கடந்த தேர்தலுக்கும் இந்த தேர்தலுக்குமே பெரிய மாறுதல் என்னன்னா, இன்றைக்கு வந்து அந்த ப்ராசஸே வந்து ரொம்ப சிஸ்டமேட்டிக்கா கரெக்டா பண்றாங்க. முன்னாடிலாம் அவசர அவசரமா பண்ணுவாங்க, அந்த கண்ட்ரோல் யூனிட் எடுத்து காட்டுவாங்க, கேண்டிடேட் ஒன்னு, கேண்டிடேட் டூ, கேண்டிடேட் த்ரீ இவ்வளோன்னு சொல்லிட்டு வேக வேகமா படிச்சுட்டுலாம் பண்ணுவாங்க. இப்ப அதெல்லாம் கிடையாது. இப்ப கரெக்டா அதை பண்றாங்க. சிஸ்டமேட்டிக்கா ஒவ்வொரு ரவுண்டுக்கும் கரெக்டா வந்து அந்த தொகுதி வாரியா வந்து இந்த இந்த சுற்றுல எவ்வளவு வாக்குகள், கியூமுலேட்டிவ் எவ்வளோன்றதெல்லாம் போட்டு கொடுக்குறாங்க. அதனாலதான் இப்ப இங்க வந்து சிஸ்டமேட்டிக்கா போயிட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் தாமதமாகுது. ஒருவேளை இந்த நிலை அந்த இடத்துலலாம் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். நீங்க சொன்ன மாதிரியான விஷயங்கள் வந்து தொடர்ச்சியா வந்து பாரதிய ஜனதா கட்சி வந்து நீங்க அதுதான் அவங்களோட டேஞ்சரே என்னன்னா, ஒரு எலெக்ஷன் எலக்டோரல் ப்ராசஸ்னா அந்த எலெக்ஷன் ஆரம்பிக்கிறதுக்கு சில மாதங்களுக்கு முன்பே அதற்கான பணிகளை வந்து அவங்க தயாராயிடுறாங்க. அதாவது தேர்தலுக்கான பணியா இருந்தா பரவாயில்ல, தேர்தல் எப்படி எப்படி எல்லாம் டேம்பர் பண்ணலாம், என்னென்ன மாதிரியெல்லாம் இன்ஃபுளுன்ஸ் பண்ணலாம், எதெல்லாம் செஞ்சா வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தலாம். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இப்ப மேம்போ மே மேலோட்டமா பார்த்தா வந்து இது வந்து ஏதோ ஒப்பீனியன் போல் வந்து இப்ப இது எக்ஸிட் போல் வந்து பண்ணாங்க போனாங்கன்ற மாதிரி தோணும். ஆனா அந்த எக்ஸிட் போல் வந்து அது உள்ளபடியே ஒரு உளவியல் ரீதியான ஒரு தாக்குதலை ஏற்படுத்தும். உள்ள போற ஏஜென்ட்டுங்களுக்கு இப்ப நீங்க வந்து ஒரு கட்சியினுடைய ஏஜென்ட் போகும்போதே வந்து ஒரு செட்பேக்ல போறோம், நம்ம நமக்கு பின்னடைவுல இருக்கு போகும்னா அவங்களோட மனநிலையை அங்க வந்து ஒழுங்கா வேலை பார்க்க முடியாது. இதெல்லாம் அவங்க தெரிஞ்சுதான் அதெல்லாம் பண்றாங்க. இப்ப அதெல்லாம் அதெல்லாம் இருக்கு. நம்பிக்கையோட இருக்கிற வட மாநிலங்கள்லயும் வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கு, அதன் காரணமாக தாமதமாக இருக்கிறது என்கின்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அந்த ஃபிகர்ஸ் அப்படியே இருக்குன்ற மாதிரிதான் நீ உங்களுக்கு நீங்க சொன்ன மாதிரிதான் அப்படியே இருக்குன்னு பாப்போம். Let us see.
சரி, இப்போ நீங்க இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பொதுவாகவே நானும் ஒரு செய்தியாளர் அப்படிங்கிற முறையில எத்தனாவது சுற்று வாக்குகள் வந்து எண்ணப்பட்டு கொண்டிருக்கின்றன அப்படிங்கறதெல்லாம் முன்னாடி செய்திகள்ல தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருப்போம். இந்த தொகுதியில இத்தனாவது சுற்று வாக்கு எண்ணிக்கைக்கு பிறகு இப்படி இவர்கள் முன்னிலையில் இருக்கிறார்கள் என்று. இப்ப அது போன்ற செய்தியை பார்க்கவே முடியலையே. எந்த தொகுதியில் எத்தனாவது சுற்று வாக்குகள் எண்ணப்படுகிறது அப்படின்ற அப்டேட் ஏன் வரல? முன்னாடி வந்து பேப்பர்ல இருந்த போதே வந்து உடனுக்குடன் தகவல்கள் கிடைச்சது. இன்னைக்கு இந்த டிஜிட்டல் யுகத்துல இது கிடைக்கல அப்படின்னும் போது ரொம்ப வியப்பா இருக்கு. அதுல என்ன மர்மம் இருக்கு, இல்ல என்ன சிரமம் இருக்கு அப்படி சொல்றதுல?
அதுல இந்த ரிப்போர்ட்டிங்ல இருக்க காம்படிஷன் வந்து ஒரு ரீசன். நீங்க ஒரு விஷயம் என்னங்க, இப்போ ப்ராக்டிக்கலா எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ரவுண்ட் எல்லாத்தையும் எண்ணி முடிச்சு இந்த ஃபார்ம் டுவெல் சின்னு ஒன்று இருக்கு. டுவெல் சிஏ டுவெல் ஏவான்னு மட்டும் தெரியல எனக்கு, கிளாரிஃபை பண்ணல, எனக்கு சரியா தெரியல, கிளாரிட்டி இல்லை. அந்த ஃபார்ம் வந்து என்னன்னா, அந்த சுற்றுல எவ்வளவு வாக்குகள் எண்ணப்பட்டிருக்கிறது, எந்தெந்த வேட்பாளருக்கு எவ்வளவு வாக்குகள்னு அந்த சுற்று முடிஞ்ச உடனே கொடுப்பாங்க. இப்ப இது இதுதான் வந்து அபிஷியல். இது முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த அபிஷியல் கவுண்ட் வந்த பிறகுதான் பிரஸ்ல இருக்கவங்க வாங்கி என்ன பண்ணுவாங்கன்னா அந்தந்த பிரஸ்ஸுக்கு கொடுப்பாங்க. இப்போ ஒரு ஒரு சுற்று நிறைவடைஞ்சு அந்த ஃபார்ம் எழுதி கொடுக்குற வரைக்கும் வெயிட் பண்ணாங்கன்னா அடுத்த சுற்று தொடங்குறதுக்கே ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆயிடும். நடைமுறையில என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த இந்த டேபிள்ல இந்த பதினாலு ரவுண்டு நான் பதினாலு டேபிள் போட்டிருக்கேன்னா பதினாலு டேபிள் எல்லாத்தையும் முடிச்சு அங்க ஏஆர்ஓ டேபிள்ல கொண்டு போய் கொடுத்துருவாங்க. அதை கொடுத்து அவங்க டேலி பண்ணி எல்லாத்தையும் போட்டு அதுக்கான ஃபார்மெட்லாம் போட்டு முடிக்கிறதுக்கு ஒரு முக்கால் மணி நேரம் ஆகும். ஸோ இவங்க ஓட்டு எண்ணி முடிச்சு முக்கால் மணி நேரம் கழிச்சு தான் ஃபர்ஸ்ட் ரவுண்டோட அபிஷியல் ஃபிகர்ஸ் வந்து அவங்க கொடுப்பாங்க. ஸோ அந்த அபிஷியல் ஃபிகர்ஸ் அவங்க கொடுத்தாங்கன்னா அதை வந்து ரிப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் கடந்த காலத்துல. இப்ப இந்த நியூஸ் கொடுக்கணுன்ற காம்படிஷன் இருக்கு இல்லையா, அப்ப என்ன பண்றாங்கன்னா, இப்ப இங்க இருக்கிற ரிப்போர்ட்டர்ஸ் என்ன பண்றாங்கன்னா, இப்ப ஒரு முகவர் இருக்காருன்னா அந்த முகவர் கிட்ட வந்து முன்கூட்டியே இப்ப அங்க டேபிளுக்கு போகும்போதே நம்பர்ஸை வாங்கிடுறாங்க. வாங்கிட்டு இவங்க டேலி பண்ணிடுறாங்க. இவங்க டேலி பண்ணி இவங்க வந்து அந்த ஃபிகர்ஸை வந்து ஸ்கிரீன்ல ஓட விடுறாங்க. இவ்வளவு ஓட்டு அவ்வளவு ஓட்டுன்னு ஓட விடுறாங்க. அதுல சில நேரங்கள்ல வந்து தவறு வர்றதுன்னா இது வாய்ப்பு இருக்கிறது. இங்க ரிப்போர்ட் பண்றவங்க அபிஷியலா எலெக்ஷன் கமிஷன்ல இல்ல வந்து அந்த எலெக்ஷன் ஆபீசரு கொடுக்குற அந்த ஃபார்மை வாங்கி செய்தி போட்டாங்கன்னா எல்லாத்துலயும் ஒரே மாதிரி செய்தி வரும், ஒரே நேரத்துல வரும். அப்போ இவங்களுக்கு வந்து அந்த காம்படிட்டிவ் இதுல வந்து அடிபட்டுறாங்க. அதனால இவங்க என்ன பண்றாங்கன்னா, இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் அதை இப்ப நீங்க எந்த அளவுக்கு வந்து ஒரு மோசமான ஒரு ரிப்போர்ட்டிங்கா இருக்கு பாருங்க. எட்டு மணிக்கு தான் வந்து போஸ்டல் ஓட்ட ஆரம்பிக்கிறாங்க. எட்டே காலுக்கு நானூறு தொகுதிக்கு வந்து முடிவு போடுறாங்க. நான் என்ன கேட்கறேன், நானூறு தொகுதியில மிஞ்சி போனா ஒரு ஐம்பது ஓட்டு நூறு ஓட்டு போஸ்டல் ஓட்டு எண்ணிருப்பாங்க. ஆனா அவங்க ஒரு லாஜிக்கலாவே வச்சுப்போம், அந்த நானூறு தொகுதியில வந்து அவங்க சொன்ன மாதிரி ஏதோ ஒரு கட்சி லீடிங்னே வச்சுப்போம். ஆனா அதை ஒரு லீடுன்னு நம்ம கணக்குல எடுத்துக்கலாமா அதை? அப்ப ஏன் அதை போடுறாங்க? அப்ப வந்து ரெண்டு விஷயத்துக்காக போடலாம். ஒண்ணு வந்து உண்மையிலேயே வந்து ஏதோ ஒண்ணு வேகமா நம்ம ஒரு நியூஸ் கொடுக்கணுன்றதுக்காக போடலாம். இப்ப நாம தொடர்ந்து குற்றச்சாட்டிட்டு வர மாதிரி தேசிய ஊடகங்கள் வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துறதுக்கு ஒரு இது பண்றதுக்கான, அதனால இது இதனாலதான் உங்களுக்கு அந்த சுற்று வாரியான விஷயங்கள் வரல. இன்னொரு குழப்பமும் ஏற்படுத்துவாங்க. ஒரு குறிப்பிட்ட கேண்டிடேட் அந்த சுற்றுல பின்தங்கி இருப்பாரு.
கியூமுலேட்டிவா ஓவராலா பார்த்தா அவர் லீட்ல தான் இருப்பாரு. இவங்களுக்கு வேண்டப்பட்ட கேண்டிடேட்டு இல்ல வந்து இவங்க யாராவது ஒருத்தர் ப்ரொமோட் பண்ணணும்னு நினைச்சாங்கன்னா இதெல்லாம் வந்து சென்சிடைஸ் பண்ணி விடுறது. இப்போ ஒவ்வொரு வாக்கு எண்ணும் மையத்துக்கு வெளியில வந்து ஒரு கட்சியை சார்ந்தவங்க இருப்பாங்க. இப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த சுற்றுல வந்து முன்னிலை வைக்கிறார் அப்படின்னு உடனே அவங்களுக்கு என்ன தோணும்னா ஓவராலாவே முன்னாடி வந்துட்டாங்கன்னு தோணுவாங்க. இப்ப இன்னைக்கு கூட வந்து ஒரு தொகுதியில அந்த மாதிரி ஏதோ பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. ஆக்சுவலா வந்து எலெக்ஷன் கமிஷனோட வெப்சைட்லயே வந்து ரவுண்ட் பை ரவுண்ட் கரெக்டா போட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டாங்க. ஆனா அங்க வெளியில இருக்கக்கூடிய செய்தி வந்து ஏதோ அந்த வேட்பாளர் முன்னிலையில சொன்ன மாதிரி ஒரு தகவலை வந்து அவங்க கட்சிக்காரங்க கிட்ட பரப்பி இன்னைக்கு வந்து ஒரு பிரச்சனையை ஏற்படுத்துறாங்க.
இப்போ இதுல பாத்தீங்கன்னா, இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, காலையில முதல் செய்தியே பாத்தீங்கன்னா அந்த சுற்று வாரியான எண்ணிக்கை அப்படின்னு வந்து பிரதமர் நரேந்திர மோடி வந்து அடுத்தடுத்த சுற்றுகளில் பின்னடைவில் இருந்தார் அப்படின்ற செய்திகள் வந்துச்சு. அதற்கு பிறகுதானோ என்னவோ பாத்தீங்கன்னா அந்த சுற்று கணக்கையே விட்டுட்டாங்களோ என்னவோ தெரியல. எதற்கு ஒவ்வொரு சுற்றா சொல்லி இது போன்ற செய்திகள் வரணும் அப்படின்னு இப்ப வந்து பிரதமர் நரேந்திர மோடி வெற்றி அப்படின்னு அறிவிச்சுட்டாங்க. ஆனா மற்ற வெற்றிகளை அப்படி உடனுக்குடன் நம்மால் தெரிந்து கொள்ள முடியவில்லை அப்படிங்கறது தான் ஒரு கவலையாக இருக்கிறது. இப்ப இந்த இடத்துல வந்து மம்தா சமீபத்திய செய்தி இது, பாஜகவுக்கு பெரும்பான்மை கிடைக்கவில்லை, அதனால் பிரதமர் மோடி வந்து ராஜினாமா செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து இவங்க வலியுறுத்தி இருக்கிறாங்க. வெளியிலிருந்தே இப்படி ஒரு கருத்து வருகிறது என்றால் உள்ளுக்குள் பாஜகவிலேயே எத்தனை எதிர்ப்புகள் வந்து இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரியாது. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க? நெருக்கடியில் இருக்கிறாரா பிரதமர் மோடி?
இல்ல அதுதான் இப்ப மோடிக்கு வந்து நெருக்கடி வந்து தேர்தலுக்கு முன்பே வந்து பிஜேபிக்குள்ளவே வந்து பல நெருக்கடிகள் கொடுத்தாங்கன்ற செய்திகள்லாம் பார்த்தோம். பிஜேபிக்குள்ளவே இன்ஃபைட்டிங் அதிகமா இருக்கு, கட்கரியை வந்து இவங்க காவு கொடுக்கறதுக்கு ட்ரை பண்றாங்க போறாங்கன்ற மாதிரிலான ஒரு செய்திகள்லாம் பார்த்தோம் நம்ம. கண்டிப்பா வந்து இந்த பின்னடைவு வந்து, ஏன்னா நீங்க வந்து இந்த தேர்தலை அவங்க சந்திச்சதை பிஜேபியா சந்திக்கல, இல்ல பிஜேபியோட ஐடியாலஜியை முன்னிறுத்தி சந்திக்கல. மோடின்ற மோடி வந்து அதாவது இந்துத்துவா கடவுள் என்பதெல்லாம் விட்டு நானே கடவுள்ன்ற அளவுக்கு மோடி போயிட்டாரு. அப்ப முழுக்க முழுக்க மோடியை முன்னிலைப்படுத்தியே வந்து இந்த தேர்தலை கொண்டு போகும்போது அதுக்கான ரிஸ்க் ஃபேக்டரும் இருந்தது. இன்னைக்கு அந்த ரிஸ்க் ஃபேக்டரை வச்சு வந்து அவர் வந்து இன்னைக்கு வந்து அவரை பொறுத்த வரைக்கும் இது ஒரு வீழ்ச்சி தான். நீங்க வந்து இன்னைக்கு வந்து அந்த வாரணாசியில கூட வெற்றி பெற்றிருக்காரு. ஆனா வாரணாசியில வந்து அவர் பின்தங்கினார்ன்றது பின்தங்கிறதெல்லாம் இயல்பா ஒரு வேட்பாளர் பின்தங்குவாங்க, முன்னாடி வருவாங்க, அதெல்லாம் ரைட்டு தான். அதெல்லாம் வந்து நம்ம வந்து ஒன்றும் பெரிய இது கிடையாது. ஆனா இவங்க கொடுத்த அந்த பில்டப், இவங்க கொடுத்த அந்த ஒரு போஷர், இவங்க வந்து இந்தியா முழுக்க இவருக்கு வந்து ஓட்டு போட்டுருவாங்க, மோடி பேரை சொன்னாலே ஓட்டு போட்டுருவாங்கன்னா வாரணாசியிலே ஓட்டு போடலையன்ற மாதிரி ஆயிடுச்சு அந்த மூணு ரவுண்ட்ல, மூணு நாலு ரவுண்ட்ல. அப்ப இதெல்லாம் இருக்கு. கண்டிப்பா மோடிக்கு வந்து ஒரு பின்னடைவு தான். ஒருவேளை வந்து பாரதிய ஜனதா கட்சி ஏதோ ஒரு வகையில வந்து ஆட்சி அமைச்சுனா கூட மோடி பிரதமரா இருப்பாரா என்கின்ற இந்த கேள்வி நீங்களே கூட பல ஒரு சில விவாதங்கள் பண்ணதை பார்த்திருக்கேன் நான். அதான் மோடியோட கேண்டிடேச்சர் வந்து கொஸ்டின் பண்ணி எல்லாம் இது பண்ணிருக்காங்க. இன்னைக்கு வந்து அது வந்து வலிமையா எழும்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
நிச்சயமா. இப்ப இன்னொரு புறம் பாத்தீங்கன்னா இரண்டு கட்சிகள், தெலுங்கு தேசம், ஐக்கிய ஜனதா தளம், இந்த இரண்டு கட்சிகளின் ஆதரவை எதிர்பார்த்து தான் இன்னைக்கு மோடி இருக்கிறார். அது வந்து இந்த கூட்டணி பக்கம் திரும்புமா, இந்தியா கூட்டணி பக்கம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இன்னைக்கு வந்து மிகப்பெரிய அளவில் வந்து ஏற்பட்டிருக்கிறது. காரணம் பாத்தீங்கன்னா அதுக்கும் பிரதமர் மோடி தான். அங்க ஆதரவு கொடுத்தால் மீண்டும் வந்து பிரதமராக மோடி வந்து விட்டால் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. மாநில கட்சிகளுக்கு உள்ளபடியே ஒரு அச்சம் இருக்கிறது. ஒவ்வொரு மாநிலமாக மாநில கட்சிகளை பலவீனம் அடைய செய்யக்கூடிய வேலையை வந்து பாஜக தெளிவாக செய்து கொண்டிருக்கிறது. அதனால் இந்த வியூகத்தில் வந்து மாற்றம் ஏதாவது இருக்க வாய்ப்பு இருக்கா உங்களுடைய பார்வை?
கண்டிப்பா இருக்கும். என்ன காரணம்னா, நீங்க வந்து இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் பிஃபோர் எலெக்ஷனே வந்து நீங்க ஒரு சில ஸ்டேட்ல வந்து எதிரெதிரே வந்து நின்று இருக்காங்க, கண்டெஸ்ட் பண்ணிருக்காங்க. ஆனாலும் வந்து அவங்க என்ன ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குன்னா, நம்ம எதிரெதிராக கண்டெஸ்ட் பண்ணா கூட கடைசியா வந்து நாமெல்லாம் ஒன்னாதான் வந்து அலையன்ஸ் ஃபார்ம் பண்ண போறோன்ற அளவுக்கு ஒரு தெளிவான ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கலா இது வந்து மூவ் பண்ணாங்க. வேற இங்க வந்து இந்த இந்தியா கூட்டணிக்கான முதல் கூட்டத்தை வந்து பாட்னால கூட்டி எல்லாம் பண்ண நிதிஷ் தான் வந்து நீங்க வந்து பிஜேபியோட போயிட்டாரு. கடந்த காலங்களில் சந்திரபாபு நாயுடு எதிர்கட்சிகளை வந்து ஒன்று திரட்டி ஒரு ஆட்சி அமைக்கிறதுக்கான முயற்சியெல்லாம் ஈடுபட்டார். இன்னும் சொல்ல போனா ஒரு காலகட்டத்துல பிரதமர் கூட முயற்சி பண்ணார்ன்ற ஒரு சூழல்லாம் இருக்கு. அதனால இவங்க ரெண்டு பேரும் பிஜேபியை பொறுத்த வரைக்கும் இவங்க நம்பி இருக்கிற இந்த ரெண்டு பேருமே நான் ரிலையபிள் பீப்புள் தான். நீங்க இங்க இங்க இருந்து யாரும் அங்க போறதுக்கான வாய்ப்பு இல்லை, வேற அங்க இருந்து இங்க வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உடனே நெக்ஸ்ட் கொஸ்டின் வரும், இது வந்து ஒரு சந்தர்ப்பவாதமா ஆகாதா அப்படின்னு. அந்த மாதிரியான சூழல் வராது. ஏன்னா நமக்கு தெரியாது நிதிஷ்குமார் என்ன சூழல்ல. ஏன்னா வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலை வந்து அரெஸ்ட் பண்றாங்க, சோரனை அரெஸ்ட் பண்றாங்க. இப்ப இங்க தமிழ்நாட்டிலே சம்மந்தமே இல்லாம ஒரு அமைச்சரை வந்து பல மாத காலம் வந்து இடி வந்து உள்ள வச்சிருக்கு. அப்ப இதெல்லாம் பார்த்து ஏதோ ஒரு அழுத்தத்துக்கு ஏதோ ஒரு நிர்பந்தத்திற்கு கூட வந்து நிதிஷும் சந்திரபாபு நாயுடு கூட போயிருக்கலாம். அவங்களுக்கு இன்னொரு விஷயமும் தெரியும், அவங்களும் வந்து சீசன்டு பொலிட்டிஷியனு. பிஜேபி கூட வேற வழி இல்லாம பிஜேபியோட இருந்தா பிஜேபிக்கும் காங்கிரஸுக்கும் என்ன அடிப்படையில வேற்றுமைனா, பிஜேபி வந்து முழுங்குற பெரிய மீன் சின்ன மீன் முழுங்குற மாதிரி முழுங்கக்கூடிய ஒரு சூழல்ல இருக்கக்கூடிய ஒரு கட்சி. ஆனா வேற காங்கிரஸ் வந்து அந்த மாதிரியான ஒரு நிர்பந்தத்தை மாநில கட்சிக்கு ஏற்படுத்துது. அதனால அவங்க இது பெட்டர் சாய்ஸ், இதான் சான்ஸ் உங்களை வந்து காலி பண்றது நினைச்சு வந்தாலும் வரலாம். அதோட மட்டும் இல்லாம ஷிண்டே கட்சியில சில எம்பிக்கள் ஒன்னு ரெண்டு பேர் வெற்றி பெற்று எவ்வளவு பேருன்னு தெரியல, மகாராஷ்டிரால வந்திருக்கலாம், இல்ல இவரு பவார் அசோக் பவார் கட்சியில வந்திருப்பாங்க. இப்ப அது அது எல்லாமே வந்து இப்ப நீங்க திருப்பி பழையபடி அவங்க வந்து பழைய கட்சிக்கு தன் தங்களுடைய தாய் கட்சிக்கு வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஆகவே வந்து கீப்பிங் ஃபிங்கர்ஸ் கிராஸ். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து அட்வான்டேஜ் வந்து இந்தியா தான். நீங்க நம்பர்ஸ் வேணா வந்து பெரும்பான்மையான நம்பர்ஸ் பிஜேபிக்கு இருக்கலாம், பட் அட்வான்டேஜ் வந்து இந்தியா தான். நீங்க தே நீங்க இதெல்லாம் தெரிஞ்சுதான் எல்லாருக்குமே தெரிஞ்சு எல்லாரும் இதுல நம்பிக்கை வச்சா அதனால நேற்று கூட நீதி அரசர்கள் வந்து ஒரு கடிதத்தை வந்து குடியரசுத் தலைவருக்கு எழுத வேண்டிய அவசியம் எங்க இருந்து வந்தது? இது இது வந்து சோ it எல்லாமே it is in anticipated லைன்ஸ்ல தான் இருந்துட்டு இருக்கு.
நிச்சயமா. இதுல இன்னொரு புறம் பாத்தீங்கன்னா இந்த வெற்றி இப்ப பாஜகவை பொறுத்தவரை மூன்றாவது முறையாக வெற்றி பெற போகிறார்கள் என்றால் வேக வேகமாக இந்த வெற்றி அறிவிக்கப்பட்டு அவங்க வந்து அந்த கொண்டாட்டத்தை தொடங்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஆனா இந்த தேர்தல்ல பாத்தீங்கன்னா ஒரு சுணக்கமான ஒரு நிலை வந்து இருக்கிறது. எனக்கு வந்து உத்தரப்பிரதேசத்தை தான் நாங்க ஏற்கனவே நேரலையில நிறைய உத்தரப்பிரதேசத்தை பத்தி பேசணும். உத்தரப்பிரதேசத்திலேயே இப்படியா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை வந்து உத்தரப்பிரதேச மக்கள் வந்து பிரதமருக்கு கொடுத்திருக்கிறார்கள் என்றுதான் பார்க்கணும். ஏன்னா பெரும்பாலும் அங்க பயணித்து அங்க இருக்கக்கூடிய அந்த அரசியல் சூழலை வந்து அவர்கள் உள்வாங்கி அதற்கு ஏற்றாற் போல்தான் அவங்க பேசிக் கொண்டிருந்தார்கள்.
ஆனா அங்கேயே பாத்தீங்கன்னா ஆஹ் பாதி இடங்களை கூட வெல்ல முடியாத ஒரு நிலையில் தான் இன்றைக்கு பாஜக திணறி கொண்டிருக்கிறது. ஊபி மக்கள் அப்படி நினைக்கும் போது மற்ற மாநிலங்களில் எப்படி பாஜகவால் வெற்றி பெற முடிந்தது அப்படின்னு பல்வேறு கேள்விகள் இருக்கிறது. இப்போ நீங்க இந்த வாக்கு எண்ணும் மையங்கள் இருக்கு இல்லையா, அந்த இடத்தில் ஏதேனும் குளறுபடிகள் மோசடிகள் நடக்க இந்த கட்டத்தில் வாய்ப்பு இருக்கிறதா அப்படிங்கிற சந்தேகம் பலருக்கும் இருக்கு. அப்படி நடக்கும்னா எப்படி நடக்கும், அதை பத்தி சொல்லுங்க.
பெரிய வாய்ப்பு இருக்கு. என்னன்னா நீங்க வந்து ஒரு ரிட்டர்னிங் ஆபீசர் வந்து அவர் வந்து இந்த மாதிரி நேரத்துல வந்து ரிட்டர்னிங் ஆபீசரோட அதிகாரம் வந்து உண்மையிலேயே வானளாவிய அதிகாரம், எல்லா வகையிலும் வந்து சர்வ அதிகாரம் பெற்ற ஒரு ரிட்டர்னிங் ஆபீசர் தான். ரொம்ப நேரவா போயிட்டு இருக்க இடத்துல, ரொம்ப போயிட்டு இருக்க இடத்துல துணிஞ்சு ஒரு ரிட்டர்னிங் ஆபீசர் அறிவிச்சிட்டாருன்னா நீங்க அவ அவரை வந்து நீங்க ஒண்ணுமே பண்ண முடியாது. அந்த அறிவிப்பு அறிவிச்சிட்ட பிறகு நீங்க என்ன பண்ணலாம்னா, இப்ப நீங்க வந்து இந்த அஞ்சு நாள் சொல்லியிருக்காங்க, அந்த வாய்ப்பு இப்ப கொடுத்துருக்காங்க. இல்லைன்னா நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ள ஒரு எலெக்ஷன் பெட்டிஷன் போடலாம். எலெக்ஷன் பெட்டிஷன் போட்ட கேஸ் எல்லாம் வந்து இன்னைக்கு வந்து பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் தூங்கி இருக்கு கோர்ட். சோ அது வந்து அவ்வளவுதான், ஒன்ஸ் ஃபார் ஆல். நீங்க வந்து கண்ணுக்கு ஏன் நம்ம சபாநாயகர் மாண்புமிகு ஐயா அப்பாவோட சட்டமன்ற வழக்கு இன்னும் இருந்துட்டு தான் இருக்கு. அதனால அந்த மாதிரி இன்ஃபுளுன்ஸ் பண்ணலாம். அதுக்கு தான் நம்ம செய்தி பார்த்தோம் பாருங்க, கிட்டத்தட்ட நிறைய ஐஏஎஸ் ஆபீசர்ஸ் வந்து கூப்பிட்டு பேசியிருக்காரு. ஏன்னா ரிட்டர்னிங் ஆபீசர்ஸ் எல்லாமே பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸா இருப்பாங்க, ஐஏஎஸ் ஆபீசர்ஸா இருப்பாங்க, அப்சர்வர்ஸ் ஐஏஎஸ் ஆபீசர்ஸா இருப்பாங்க. ஏ நாடாளுமன்ற தொகுதியில போன நாடாளுமன்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எங்களுக்கே அப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டது கண்கூடாக பார்க்கக்கூடிய வாய்ப்பு அருகில் இருந்து பார்த்திருக்கேன். ஏன்னா திடீர்னு என்ன ஆச்சுன்னா ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் ரிட்டர்னிங் ஆபீசரு போலீஸ் ஆபீசர் எல்லாம் தனியா போய் பேசுறாங்க, கவுண்டிங் அப்படியே நிறுத்திட்டாங்க. அந்த நேரத்துல ஊடகவியலாளர்கள் சில பேர்லாம் ஓடி வந்து தலைவர்கிட்ட வந்து இந்த மாதிரி வந்து அவங்க வந்து ஏடிஎம்கே சைட்ல இருந்து ப்ரெஷர் கொடுக்குறாங்க, ஏடிஎம்கே கொறடா வந்து நேரடியா வந்து பேசிட்டு போறாரு, அதனால வந்து உங்களை வந்து டிக்ளேர் பண்ண போறாங்க அவங்கள அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே அதுக்கப்புறம் நாங்க சுதாரிச்சுட்டு நாங்க வந்து ஒரு பெரிய அளவுல வந்து அழுத்தத்தை கொடுத்த உடனே வேற வழி இல்லாம எதிர்ப்பு பார்த்துட்டு அவங்க வந்து பண்ணாங்க. இதெல்லாம் அங்க பண்ணுவாங்களான்னு தெரியாது. அதனால இந்த நேரத்துலயும் அந்த மாதிரி பண்ணலாம். நான் ஏற்கனவே கூட சொல்லியிருக்கேன். இப்ப பாருங்க, இந்த முப்பது நாற்பது தொகுதி தான் இப்ப கிரிட்டிக்கலா வந்திருக்கு. நான் தான் சொன்னேன், ஒரு முப்பது தொகுதிகள்ல நீங்க வந்து துணிஞ்சு ஒரு முப்பது பேர், முப்பது ரிட்டர்னிங் ஆபீசர்ஸ் இவங்க சொல்றதுக்கு அடிபணிஞ்சாங்கன்னா முடிஞ்சு போச்சு கதை. அப்படி ஒரு வாய்ப்பும் இருக்கிறது.
நிச்சயமா இந்த இடத்துலதான் வந்து நமக்கு அச்சமே ஏற்படுகிறது. இந்த ரிட்டர்னிங் ஆபீசர்ஸ் வந்து அவர்களை இந்த சூழல்ல வந்து அணுக முடியுமா? இப்ப அவங்க வாக்கு எண்ணிக்கை நடந்து கொண்டிருக்கிறது, இந்த சூழலில் பாஜகவால் அவர்களை அணுக முடியுமா? அதற்கான சாத்தியக்கூறுகள் என்ன?
கண்டிப்பா அணுகலாம், அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. நான் தான் சொன்னேன், கடந்த முறை வந்து சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி வாக்கு எண்ணிக்கை நடந்து கொண்டிருந்த பொழுது அன்னைக்கு ஆளுங்கட்சி கொறடாவா இருந்தவர் வந்து தொடர்பு கொண்டு பேசியிருக்காருன்ற மாதிரியான நிலையெல்லாம் இருந்தது. அது வந்து ஒன்றும் பெரிய சிரமமான ஒரு விஷயம் இல்லை. அது வந்து நீங்க வந்து கன்சர்ன் அங்க எஸ்பி இருப்பாங்க, அங்க ரிட்டர்னிங் ஆஃபீஸர் கலெக்டர், கலெக்டர் கிட்ட போன் இல்லாம இருக்கலாம், உள்ள எஸ்பி கிட்ட தகவலை சொல்லி எஸ்பி போய் சொல்ல சொல்லலாம். ஒரு வாதத்துக்காக சொல்றேன், யாரோ ஒருத்தர் யாரோ ஒருத்தர் விட்டு சொல்ல சொல்லலாம். ஏன்னா அவங்க அதிகாரிகளும் ஒண்ணும் வந்து அழுத்தத்துக்கு வந்து அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு அழுத்தம் கொடுத்து அவங்கள வந்து படிய வைக்க முடியாதுன்ற சூழல்லாம் இல்லையே. நீங்க ஒரு தேர்தல் ஆணையரா இருந்தவரே வந்து இவங்க வந்து அழுத்தம் கொடுத்து போக வச்சுட்டாங்க. எதுக்கு போ எதுக்கு ரிசைன் பண்ணாருன்னு தெரியாம தேர்தல் ஆணையரே போயிட்டாரு. அப்ப இதெல்லாம் வந்து அதிகாரிகளுக்கு அழுத்தம் கொடுக்கறது. அவங்க வந்து நல்ல எண்ணத்துல செயல்படக்கூடிய அதிகாரியா கூட இருக்கலாம். வேறு விதமான அழுத்தங்கள் கொடுத்தா என்ன பண்ணுவீங்க? ஏன்னா இவங்க எதுக்கும் துணிஞ்சு தானே இருக்காங்க. இன்னைக்கு வந்து நாட்டினுடைய முதலமைச்சரா இருக்கிறவங்க, மக்கள் சக்தி இருக்கிறவங்க, ஃபாலோ பண்றவங்களே வந்து இவங்க டார்ச்சர் பண்றாங்க, ஹராஸ் பண்றாங்க, என்னென்னவோ பண்றாங்க. ஒரு ஒரு அதிகாரி, அரசு அதிகாரி வந்து இவங்களால வந்து பண்ண முடியாதா என்ன? பண்ணலாம்.
சரி, இது போன்ற ஒரு சூழல் இருக்கும் பொழுது இப்படி தாமதமாகிறது என்று காங்கிரஸ் புகார் கொடுத்திருக்கிறது தேர்தல் ஆணையத்துல. தேர்தல் ஆணையத்திற்கு இப்படி ஒரு புகார் வந்த பிறகுதான் பணிகள் மந்தமாக நடக்கிறதுன்னு அஹ் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு நீங்க நம்புறீங்களா?
இல்ல, அதான் தேர்தல் ஆணையத்தினுடைய நிலைமை தான் வந்து நம்ம தான் பார்த்தோமே. அதான் யாருமே கைத்தட்டாம தேர்தல் ஆணையர்களே அவங்களுக்கு கைத்தட்டக்கூடிய ஒரு ரொம்ப ஒரு மோசமான நிலையில வந்து தேர்தல் ஆணையம் இருக்குது. தேர்தல் ஆணையம் வந்து இது வந்து பெரிய என்ன சொல்றது ஒரு அட்ராசிட்டியா தான் பாக்குறோம் நம்ம எலெக்ஷன் கமிஷனை பொறுத்த வரைக்கும். இந்த தேர்தலுக்கு பிறகாவது தேர்தல் ஆணையம் என்கின்ற ஒன்று இருக்கிறது என்கின்ற ஒரு நினைப்பை மக்களுக்கு ஊட்ட வேண்டிய நிலையில இருக்கு. அவங்க அவங்க எல்லாத்துக்குமே அவங்க தானே காரணம். நீங்க வந்து அதுவே இப்ப நீங்க வந்து தேர்தல் ஆணையம் என்பது நாம என்னன்னா தேர்தல் ப்ராசஸ்ல ஈடுபடுற, இங்க கவுண்டிங்ல ஈடுபடுற, பணிகள் ஈடுபடுறவங்கள நாம அதுல மென்ஷன் பண்ணல. நம்ம இது ரொம்ப முக்கியமானது. இப்போ எலெக்ஷன் கமிஷன்ன்றது வந்து ஒரு பாடியா வந்து பாத்தீங்கன்னா it's a very small organisation. அவங்களுக்கு வந்து அடுத்தது அவங்க இன்ஃபார்ம் பண்ற செய்யக்கூடியதுதான் அவங்க, அதுதான் எலெக்ஷன் கமிஷனோட பவர். நீங்க மற்ற உதாரணத்துக்கு ஒரு காவல்துறைனா வந்து அது அது ஒரு மேல இருந்து கீழே வரைக்கும் ஒரு செயின் இருக்கு. இங்க எலெக்ஷன் கமிஷன் மட்டும் என்னன்னா இவங்களுக்கு அந்த மாதிரிலாம் எந்த அமைப்பும் கிடையாது. இவங்க ஒரு சென்ட்ரலைஸ்டு பாடி. ஆனா இவங்க என்ன சொன்னாலும் செய்யணும்ன்றதுதான் வந்து கட்டாயம். நீங்க போலீஸ் ஆபீசர்ஸா இருந்தாலும் ஐஏஎஸ் ஆபீசர்ஸா இருந்தாலும் யாரா இருந்தாலும் தேர்தல் ஆணையம் விடுகின்ற கட்டளை. நீங்க இன்னும் கூட ஒரு கொடுமை என்னன்னு கேட்டா, இந்த மாடல் கோட் ஆஃப் கான்டக்ட்லாம் சொல்றாங்க இல்லையா, இந்த model code of conduct election commission போட்டிருக்க மாடல் கோட் ஆஃப் கான்டக்ட முழுசா தெரிஞ்ச அதிகாரி யாருமே கிடையாது. அத இது எல்லாமே வந்து யாரோ ஒருத்தர் மேல இருக்கிறவர் சொன்னாரு, இப்படிதான் போயிட்டு இருக்கு. அதனால தேர்தல் ஆணையம்னா நாம வந்து எக்ஸசைஸ் பண்ற அத்தாரிட்டி சொல்ல, எலெக்ஷன் கமிஷனு சில நேரங்களில் சொல்லக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து அவங்களுக்கு தெரியும் அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் ஏன் சொல்றாங்கன்னு. எக்ஸிக்யூட் பண்ற அபிஷியல்ஸுக்கு தெரியாது. சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்றேன். உதாரணத்துக்கு ஒரு ஒரு நூறு ஐம்பது தொகுதிக்கு வந்து தேர்தல் ஆணையத்திலிருந்து தகவல் சொல்றாங்க, கொஞ்சம் ரொம்ப பதமா இருக்கு வெளியில எல்லாம், அதனால வந்து நீங்க கொஞ்சம் எதுவாக இருந்தாலும் கேர்ஃபுல்லா பண்ணுங்க, நிதானமா பண்ணுங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்க அங்க இருக்கக்கூடியவங்க, அவங்களுக்கு ஒரு பயம் வந்துடும், கொஞ்சம் ஸ்லோ பண்ணுவாங்க ப்ராசஸ. அதை வேற எதுக்காக கூட இவங்க பயன்படுத்தலாம். இப்படிப்பட்ட வாய்ப்புகள்லாம் இருக்குன்றதுக்காக சொல்றேன்.
நேரலையில் நாம் தொடர்ந்து பேசலாம். எத்தனை மணிக்கு முழுமையான முடிவுகள் தெரியும் என்று இந்திய மக்கள் அனைவரும் காத்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தான் இன்றைக்கு தேர்தல் ஆணையம் பணியாற்றி கொண்டிருக்கிறது என்று காங்கிரஸ் கட்சியும் தேர்தல் ஆணையத்திலேயே நேரடியாக சென்று புகார் கொடுத்திருக்கிறது. சில மணி நேரங்களாகவே இந்த இழுபறி நீடித்துக் கொண்டே இருக்கிறது. ஒருவேளை இருபது முப்பது இடங்கள் இந்தியா கூட்டணிக்கு அதிகமாக கிடைக்குமானால் அவர்கள் ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்படி ஒரு எதிர்பார்ப்பும் இன்றைக்கு மக்களுக்கு இருக்கிறது. இருந்தாலும் இப்போது இருக்கக்கூடிய சூழலில் பாஜக தலைமையிலான அந்த கூட்டணி தான் முன்னணியில் இருக்கிறது. கூட்டணி கட்சிகளின் ஆதரவை பொறுத்து அவர்கள் ஆட்சி அமைப்பது குறித்து சிந்தித்துக் கொண்டிருப்பார்கள். டெல்லியே பரபரப்பாக இருக்கிறது. நாம் தொடர்ந்து பேசலாம் அடுத்து வரக்கூடிய அப்டேட்ஸோடு. Thank you.